Karur கூட்ட நெரிசலில் எதிர்பாராமல் நடந்த கோர விபத்து மனதை பிய்த்தெறிகிறது. அதிர்ச்சியில் இருந்து மீளாத போதே ஆறுதல் சொல்ல வார்த்தைகளை தேட வேண்டியதாகிறது. கூட்டம் மிகுதியாய் கூடும் போது உணர்ச்சியை கட்டுப்பாட்டில் வைத்து அறிவு ரீதியாய் இனிவரும் காலங்களிலாவது அனைவரும் பின்பற்ற வேண்டும். உடனே அரசு மருத்துவத்துறையை போர்க்கால நடவடிக்கையாய் கொண்டு இறக்கியதற்கு நன்றி. வாழ்த்துகளும் கோஷங்களும் ஓலமாய் முடிந்ததை மறக்க எத்தனை காலமாகுமோ? உயிரிழந்து தவிப்போர்க்கு அரவணைப்பாய் நிற்போம். பாராபட்சமின்றி கடுமையான புதுச்சட்டங்கள் வரலாம், வரவேண்டும். அதை மதிக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்வோம்.
வணக்கம். நான் நடிகர் Karunas, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவரும் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய நிறுவனத் தலைவர். இன்றைக்கு கரூரிலே நடிகர் Vijay அவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரத்தில் கூட்டல் நெரிசலிலே சிக்குண்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு அப்பாவி குழந்தைகள், அப்பாவி பெண்கள், ஆண்கள் உட்பட கிட்டத்தட்ட 38 பேர் அகால மரணமடைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி என் நெஞ்சிலே ஈட்டியை பாய்வது போல் செய்தியாக இருக்கிறது. அந்த உயிர்களை இழந்து வாடக்கூடிய அந்த உறவுகளுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பலர் காயமுற்று சிகிச்சை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் அறிந்தேன். நான் அம்பாசமுத்திரத்திலே படப்பிடிப்பு முடித்து இப்பொழுதுதான் என் அறைக்கு வந்தேன். நான் தொலைக்காட்சியை பார்த்துத்தான் இந்த செய்தியை அறிந்தேன். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத்தை முதல்வர் நிதியிலிருந்து அறிவித்தது மட்டுமல்லாது உடனடியாக அவர் நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்கு கரூருக்கு செல்வதாகவும் அறிந்தேன். உண்மையிலேயே இது போன்ற ஒரு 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 துயர சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்கின்ற முன்னெச்சரிக்கையின் காரணமாகத்தான் காவல்துறையும் நீதிமன்றமும் சில விதிகளை வகுத்து சராசரியான அரசியல் கூட்டங்கள் என்பதை கடந்து ஒரு வெகுஜன மக்களுக்கு பரிச்சயமான ஒரு திரைப்பட நடிகராக இருக்கின்ற காரணத்தினால் குறிப்பாக இளைஞர்கள், சிறுமிகள், பெண்கள், குழந்தைகள் அதிகமாக அவரை வேடிக்கை பார்க்க வேண்டும், அந்த தனக்கு பிடித்த அந்த சினிமா நட்சத்திரத்தை நேரிலே கண்டுவிட வேண்டும் என்கின்ற ஆவல், ஆர்வம் நிச்சயமாக உருவாகும். ஆக அளவுக்கு அதிகமான கூட்டங்கள் கூடிவிட்டால் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்துவிடும். அது நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சில விதிகளை நீதிமன்றமும் காவல்துறையும் விதித்தது. அதை இந்த விழாவை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், அந்த கட்சியை சார்ந்தவர்களோ அந்த நிர்வாகிகளோ அவர் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்களோ அதை பொறுப்போடு உணர்ந்து அரசும் காவல்துறையும் நீதிமன்றமும் அவர்களுக்கு விதித்த அந்த நிபந்தனைகளை அவர்கள் சரியாக பின்பற்றி இருந்தால் நிச்சயமாக இந்த சம்பவம் நடந்திருக்காது. காலையில இருந்து ஊடகங்களிலும் சோசியல் மீடியாக்களிலும் அளவுக்கு அதிகமாக இதற்கு முன்பு அவர் நடத்திய மாநாடை விட, அதற்கு முன்பாக திருச்சியில் அவர் நடத்திய இதே போன்ற ஒரு பிரச்சாரத்தை விட, இன்றைக்கு நாமக்கல், திருச்சி, karur, Namakkal, karur இந்த பகுதிகளில் நடக்கக்கூடிய இன்றைய இந்த பிரச்சாரத்தை அளவுக்கு அதிகமாக ஊடகங்களிலே, சோசியல் மீடியாக்களிலே அளவுக்கு அதிகமாக இதை பிரபலப்படுத்தி மக்களை அவரை காண வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை அளவுக்கு அதிகமாக அதை தூண்டி அவர்கள் அத்தனை பேரும் குழந்தைகளுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும், தன்னுடைய மகன், பிள்ளைகள், மனைவி இவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் கணவன் இப்படி அளவுக்கு அதிகமாக ஒரு 500 பேர், 1000 பேர், 5000 பேர் கூட வேண்டிய இடத்திலே அளவுக்கு அதிகமான கூட்டங்களை கூட்டியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த அப்பாவி உயிர்களை நாம் பறிகொடுத்திருக்கிறோம். ஆகவே இது போன்ற செயல்கள் இனிமே நடந்துவிடக்கூடாது. குறிப்பாக யார் ஒருவராக இருந்தாலும் அரசும் காவல்துறையும் நீதிமன்றங்களும் விதிக்கக்கூடிய நடைமுறைப்படுத்த சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் அவர்கள் வகுக்கக்கூடிய அந்த சட்டங்களையும் விதிகளையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு நிகழ்வு இனிமேல் தமிழகத்திலே மட்டுமல்ல, எங்கு எந்த ஒரு இடத்திலும் இது நடந்துவிடக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். உடனடியாக துரிதமாக அனைத்து நடவடிக்கைகளையும் அனைத்து துறைகளையும் முடக்கிவிட்டு உடனடியாக மக்களுக்கான இந்த சேவையை, பணியை, அவர்களுக்கான நிவாரணத்தை, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத்தையும், பாதிக்கப்பட்டு இன்றைக்கு மருத்துவம் செய்து கொண்டிருக்க, மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அடிபட்ட அந்த மக்களுக்கு தீவிர சிகிச்சைக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதல்வருடைய இந்த செயல் பாராட்டத்துக்குரியது என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அந்த உயிர்களை இழந்து வாடக்கூடிய அந்த உறவுகளுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் என் சார்பாகவும் நான் சார்ந்த என் முக்குலத்தோர் புலிப்படையின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
Subscribe to Oneindia and never miss an update.